வந்திருக்கும் எல்லோருக்கும் வணக்கம் பத்திரிகைக்காரர்கள் ஊடக நண்பர்கள் எல்லோருக்கும் வணக்கம் வேலைகளை மரியாதைக்குரிய டாக்டர் திருமாவளவர்கா லியோனி அப்பா லியோனி அவர்கள் மற்றும் எல்லா டெக்னீசியனுக்கும் எவ்வளோ நடிச்ச எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம் இந்த ப்ரோகிராம் ஆடியோ லான்ச் அதாவது ஆதி கலை எழில் அவர்களுக்கும் நல்லா அற்புதமா நீங்க குழந்தைங்க வச்சு அற்புதமா நீங்க கொடுத்துருக்கீங்க நன்றி அதுக்கப்புறம் சொல்லவே வேண்டாம் நம்ம ஆசானவர்கள் பாருங்க அவர் குழந்தையா ஆசானே பேர் வச்சுட்டாங்க ஆசான் ஒரு பெரிய பாத்தியா அப்படி வேல ஆசான் அவர் மட்டும் இங்க வந்திருக்க எல்லோருக்கும் அனைவரும் சார் சொல்லும் போது அவ்வளவு அழகா எப்படி ஒரு ஒரு விஷயத்த அழகா ஸ்கிரீன் பிளே பண்ணி அழகா நம்மளை வந்தா சிரிக்க வச்சா ஆச்சரியப்பட வச்சோ நாம ஆடும் வாய்ப்பு அதனாலதான் பாக்யராஜ் சார் இன்னும் வேல்ட்லேயே நம்பர் ஒன் ஸ்கிரீன் பிளே கேரக்டர் கூப்பிட்றாங்க சாதாரண விஷயம் அது

மலை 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 பா படம் அவ்ள சரியா போக ஆரம்பத்தில் பாட்டு அது பெரிய படமா ஓடல ஒரு நம்ம ஒரு தலைவர் அவர் என்ன சொல்லிட்டாரு தேவா நம்ம முருகனை போட்டு எப்படி கலைக்கரா இருப்பாருங்க பாட்டுல அப்படின்னு சொல்லிட்டு படம் அப்படி எல்லாருமே ஒருத்தரை தாக்கும் பொழுது ஒருத்தர் மேல பிடிச்சு அது போல என்னுடைய நன்றியை நான் தெரிஞ்சுக்கிறேன் மனதில் நன்றி அப்புறம் அழகா இந்த வரைக்கும் இப்போ புரோகிராம் நான் கேட்டுட்டு இருக்கேன் அப்புறம் ஒரு ப்ரோக்ராம் நான் ரொம்ப சிரிச்சது வந்து ரெண்டக்கா ரெண்டக்கன்னு ஒரு பாட்டா ரெண்டாக்கா ரெண்டாக்கான்னு பாடுவாங்க ரொம்ப அற்புதமா இருக்கும் மனம் சோர்வா இருக்கும்போது போதாதான் கேட்டா ரொம்ப நல்லது இந்த பற்றுக்கு வந்து கொள் திருமாவளவர் சார் வந்தது பொருத்தம் தான் படம் பார்த்தாரு இருக்கு படம் பார்த்தேன் சொல் என்னமா நடிச்சிருக்கான் முதல் படமா இது இவங்களுக்கு எல்லாமே யாருக்குமே இது முதல் படமே இல்ல இல்லை அவங்களுக்கெல்லாம் முதல் படமா தெரியல தெரியல அப்படி அவங்க நடிக்கிறது நமக்கு அப்பம் கொதிக்குது அப்படி நடிக்கிறாங்க அதே போல நம்ம டைரக்டர் விஜய் சுகுமார் அவருக்கும் முதல் படம்ங்கிறாங்க இல்ல நான் படம் பார்த்தேன் அவருக்கு முதல் படம் இல்லை ஏதோ ஒரு இருபது முப்பது படம் பண்ணிட்டு டைரக்ட் பண்ண மாதிரி தெரிஞ்சது அதே போல அந்த கிளைமேக்ஸ்ல பின்னிட்டாங்க காயத்ரி கிளைமேக்ஸ்ல பின்னிட்டாங்க அதே போல ஒவ்வொரு டெக்னீசியனும் சொல்ல வேண்டிய நம்ம ஜானி எடிட்டர் கொலஞ்சி குமார அவங்க யாரோ ஒருத்தர் சொன்னாங்க அவரு இந்த வேலை மட்டும் கேமரா கேமராமேனால மட்டும் பண்ணல எல்லா எல்லா வேலையும் யூஸ் போட்டு அவ்வளவு அழகா பண்ணுவார் இந்த முரளி புரொடியூசர் இணை புரொடியூசர் த முரளி தான் பேர் தான் தராம விடமாட்டார் நம்மளும் அவனை கேட்க மாட்டோம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே நான் அவ்வளவு பேமெண்ட் எல்லாருக்கும் தெரியும் அப்படி எனக்கு என்னென்ன வேணுமோ அப்படி எல்லாம் பண்ணி கொடுத்தாரு சுபா அழகா ஏதோ ஒரு படம் பண்ணிருக்காங்க பறையை பத்தி மாண்பு மிகு பறை சுரே ராமக்கும் இடை தயாரிப்பாளர் நக்கீரன் கவிதா அவர்களுக்கும் ஒன்னே ஒன்னு பாரட்டணும் லியோ நம்ம தம்பி யாருமே முதல் படத்துல அப்படி இப்போ மட்டும் முடியாது சாங்கு முதல் நீங்க பார்த்து முதல் ஆதி சிவன் நாட்ட பறையதா பாட்டு யாருமே அப்படி இப்போ பண்ண மாட்டாங்க ஆரியன் மகதியோட தம்பி சிவா மகிழ அப்படினு நினைச்சுட்டு ரொம்ப பெருமையா இருக்கு நம்ம தம்பி லியோடைய அவருடைய மகன் போது ரொம்ப சந்தோஷம் ஆமா ரொம்ப வாழ்த்துகள் ஊட்டம் ரொம்ப முப்பது இருபது வருஷம் முன்னாடி பார்த்தது உங்களா அது போல ரொம்ப நல்ல படம் முரளி அவர்கள் இந்த படத்தை பத்தி ஒரு முக்கியமான விஷயம் இப்போ ஒரு ரெண்டு மாசம் முன்னாடி நினைக்கிறேன் எனக்கு வந்து ஆஸ்திரேலியா பார்லிமெண்ட்ல சபாநாயகர் போஸ்ட்ல என்ன உட்கார வச்சு என்ன நல்லா கௌரவப்படுத்தி அனுப்பிச்சாங்க அது எதுக்குன்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு இருபத்தஞ்சு பேர் இங்க இருந்து நம்ம கிராமிய இசை கலைஞர்கள் அரிசன் போயிட்டு ஆஸ்திரேலியாவில் சிட்னி மெல்பர்ன் அடிலை ஊருக்கெல்லாம் போயிட்டு இங்க இருந்து ஒரு இருபது இருபத்தி அஞ்சு வயது பேர் அரிசன் போயிட்டு அங்க போயிட்டு ஒரு மாசம் இருந்து இந்த மறை இசையை நம் இசையை அங்க போயிட்டு எல்லாருக்கும் நான் சொல்லி கொடுத்துட்டோம் ஒரு தடவை நான் வந்து மேடையில் நான் ப்ரோக்ராம் பண்ணும் போது பற இசை வச்சு அங்க இருக்கிற அடிலைட்ல இருக்கிற மேயர் ஒரு மேடம் அதே ட்ரெஸ்ல வந்து மேயர் ட்ரெஸ்ல ஒரு ரெண்டு எம்பி எல்லாரும் மேடைக்கு வந்து எங்க எங்ககிட்ட அந்த பறையை அவங்க வாங்கி அப்படி ஒரு அந்த பறையசை அவங்க வாசிச்சாங்கன்னா அது எவ்வளவு பெரிய அச்சரியும் அப்படியே ஆடினாங்க அது ரொம்ப பெருமை பெருமையான விஷயம் அதுக்காக ஆஸ்திரேலியா பாடலி எனக்கு ஒரு கௌரவம் கொடுத்தாங்க இது வந்து மூணு பாட்டு மகாலிங்கம் அவரோடும் சிவாக்கர் அவர்களும் பாடிருந்தாங்க முதல் சாங் ரெண்டாவது சாங் வந்து ஆதித்யா அண்டு எங்கா பாடியிருப்பாங்க மூணாவது பாட்டு ஒரு கிளைமேக்ஸ் பாட்டு அது போடலை அதுதான் நான் பாடியிருந்தேன் கானா பாட்டுல ஒரு பேத்தாஸ்மா ஒரு தீது அந்த பாட்டு நான் பாடியிருந்தேன் ஒரு படத்துக்கு நான் இசை அமைச்சது எனக்கே பெருமை எனக்கு ரொம்ப பெருமை ஏன்னா ஏன் சித்திரை மாசம் வந்தா மதுரையில கல்லரக ஆத்திரை அறங்குவன் அவ எந்த வருஷம் முப்பத்தி நாலு வருஷமா கல்லரக ஆத்திரை இறங்கும் போதெல்லாம் ಅಂದ್ರೆ ಆಗೋ ಆಯುಧ ಪೂಜೆ ಸೂಪರ್ ರಜನಿ ಸಾಷ್ಮಾರ ಆಯುಧ ಪೂಜೆ ಮಾತಾಡೋ ಪೋಲಿಯಮ ನೂತಿ ಎಂಟು ಅಮ್ಮನೆ ಪಟ್ಟಿ ಇದರಂತರ ನಿರಂತರ கண்ணா முப்பத்தி நாலு வருஷம் அதான் ஆயுத குச்சிக்கு ஆட்டோக்காரர் ஆட்டோக்காரன் தான் எல்லா சாமி கோவில் திருவிழானா கோலகிரி திஎம்மா ராஜதாலியம் அந்த பாட்டு தான் அது போல ஆதிசிவன் அடிச்ச பறைய அந்த பாட்டும் எங்கெங்கே பறை இசை குடிவிதங்க வந்து புரோகிராம் நடத்துறாங்களோ அங்கெல்லாம் என் பாட்டு என் இசை கேட்க வேண்டும் என்று அதை ஒரு அர்த்தமா நான் பண்ணியிருக்கேன் அதை வந்து எல்லாரும் அதை கேட்டு அதை ஒரு அர்த்தமாவே ஆக்கணும் அதுதான் என்னுடைய என்னுடைய எய் அது என்னுடைய எய் எப்படின்னா ஆஸ்திரேலியாவில் அங்கெல்லாம் உலகம் போயிட்டு எல்லாத்தையும் கத்து இசையை நான் கற்றுக் கொடுத்து வந்தேனோ அது போல இங்க இந்த பாட்டு அந்தமாகும் அதை எல்லாரும் பாடணும் அது எல்லாரும் பற இசைக்கணும் அதை மதிக்கணும்